நெய் மிளகாய் வந்து பறிச்சிட்டேன் பாருங்க. ஒரு பாட்டில் அறுவடைக்கு வந்துருச்சு பாருங்க. 5 நூல்கோல் பறிச்சோம்னா ஒரு நேரத்துக்கு நமக்கு கூட்டு வைக்கிறதுக்கு சரியா இருக்கும். இங்க பார்த்தீங்களா, அப்படியே உங்கள்கிட்ட அலசி காமிக்கிறேங்க. இது நீங்க அவ்வளோதாங்க. மாயிஞ்சி அறுவடை பண்ணியாச்சு. 1 கிலோ இருக்குமா மஞ்சள். இது லகடாங் மஞ்சள் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. முத்த முத்த இன்னும் கொஞ்சம் பெருசாயிடும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெருசு.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் தாங்க வீடியோ பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நம்ம மாடி தோட்டத்தில் லாங் வீடியோ போட்டு. ஷார்ட் தான் நிறைய போட்டுக்கிட்டு இருக்கோம். ஷார்ட்டு கூட 10 நாளைக்கு ஒருக்க தான் போடுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா டைம் இருக்க மாட்டேங்குது வீடியோ போடுறதுக்கு. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன இன்னைக்கு மாடி தோட்டத்தில் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கிழங்குகள் எல்லாம் அறுவடை பண்ண போகிறோங்க. இந்த விரலி மஞ்சள், லகடாங் மஞ்சள், மாயிஞ்சி, சிறுவள்ளி கிழங்கு இதெல்லாம் அறுவடைக்கு வந்துருச்சு. அதெல்லாம் வந்து இன்னைக்கு அறுவடை பண்ண போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய்கறிகள் இருக்கு, அதையும் அறுவடை பண்ண போகிறோம். அப்புறம் நம்ம மாடி தோட்டத்தில் தக்காளி செடிகள் எல்லாம் நடவு பண்ணணும் இல்லைங்களா, அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு ஒரு சின்ன அப்டேட் முதல்ல காமிக்கிறேன் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 4 லைன் வந்து எல்லோ பியர் டொமோட்டோ. 4 லைன் இல்லை, 1 2 3 4 5 5 செடி வந்து எல்லோ பியர் டொமோட்டோ வச்சு எல்லாம் பூக்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. செடி வந்து இதெல்லாம் கொஞ்சம் கொடி மாதிரி போகும் இல்லைங்களா, அதனால மேலே பார்த்தீங்கன்னா பந்தல்ல வந்து ஒவ்வொரு செடியும் கயிறு கட்டி அந்த நுனி பகுதியில் கயிறு கட்டி மேலே வந்து கட்டி விட்டுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து லைபீரியா டொமோட்டோ. இந்த 5 செடி பார்த்தீங்கன்னா லைபீரியா டொமோட்டோ எல்லாம் இதுவும் பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கனைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெய் மிளகாய் செடி 2 இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 செடியில வந்து அறுவடை பண்ண ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு வீடியோ எடுப்போம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லை. ஏன்னா காலையில மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுங்களா, சரி வீடியோ எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்து காலையில பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டு நெய் மிளகாய் வந்து பறிச்சிட்டேன் பாருங்க. இது வந்து 3வது பேட்ச். ஒரு 2 பேட்ச் வந்து நெய் மிளகாய் வந்து பறிச்சிட்டேன். இது 3வது தடவை. இது வந்து இன்னும் கொஞ்சம் பழுக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுருந்தேன். காலையில கொஞ்சம் நேரம் வேற மாதிரி இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லாவே மாறிடுச்சு. இதையும் கூட பறிச்சுக்கலாம். இந்த ஒரு செடியில தாங்க நமக்கு வந்து இப்ப நிறைய பழம் வந்து வந்துகிட்டு இருக்குது.
இதில் காய் நிறைய இருக்குது.
இதுல வந்து இப்பதான் காய் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்குது நிறைய. இங்க பாருங்க, அங்க வந்து ஒரு 2 செடி காமிச்சேன். அது இப்பதான் பூக்கள் வைக்கிற ஸ்டேஜ்ல இருக்கு. இதுல வந்து பழம் வந்துகிட்டு இருக்குது. அப்படியே பின்னாடி போலாம் பாருங்க. இங்க ஒரு 2 செடி.
இதில் காய் கூட வந்துருச்சு, காய் போட்டிருக்கு,
இதுலயும் பாத்தீங்கன்னா காய் நிறைய இருக்கு பாருங்க.
காய் இருக்குது. இது பூ வச்சுக்கிட்டு இருக்கு இப்போ தான்.
இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நமக்கு நெய் மிளகா நல்ல விளைச்சலுங்க, பரவாயில்ல. நான் இதுக்கு முன்னாடி போன வருஷம் வச்சோமாங்க, போன வருஷம் வச்சோமா என்னன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
அதிகம் வைக்கல.
அதுக்கு முந்தின வருஷம் வச்சிருந்தேன், அந்த அளவு ஈல்டு இல்லை. இந்த வருஷம் நமக்கு நிறைய பழம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது நெய் மிளகா பழம். இப்போ வந்து நம்ம மஞ்சள் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களா? ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சள் அறுவடை ஆரம்பிச்சிருவோம். விரலி மஞ்சள் அவங்க தான் தூக்கணும். வாங்க, பையெல்லாம் நம்மளால தூக்க முடியாது, அவங்க தூக்குவாங்க.
கட்டி கட் பண்ணி விட்றியா?
ம்
இந்த கட் பண்ணிவிடு. ரெண்டு ரெண்டாக தூக்கிட்டு போயிடலாம். கட் பண்ணு
ம் இன்னும் கொஞ்சம் பேக் வச்சிருக்கலாங்க.
வச்சுக்கலாம்.
ஓகேவா? இப்படி இருக்கட்டுமா? சரி இருக்கட்டும், ஒரு போதும் போல இருக்கட்டும். விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 பேக் வந்து போட்டிருந்தேன். எப்பொழுதுமே 6 பேக் போடுறதான் வழக்கம். 6 பேக் போட்டோம்னாலே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோவுக்கு மேலே அறுவடை வந்து வந்துடும். அது வந்து நம்ம அரைச்சி பொடி பண்ணும்போது நமக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து பொடி வந்து கிடைக்கும். 1 கிலோவுக்கு மேலே வந்து நமக்கு பொடி கிடைக்கும். இந்த வருஷமும் 6 பேக் போட்டிருக்கோம். 4 பேக் கொண்டாந்து வச்சிருக்கோம். இதை வந்து எடுத்துட்டு அப்புறம் மிச்சம் 2 பேக் வந்து எடுத்துட்டு வரலாம். இப்படி பேக் எடுத்துட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். அந்த மண் அதுலயே இருக்கட்டும்.
நல்லா.
பெருசு பெருசா இருக்குல்ல, நீல நீளமா இருக்குதுங்க இந்த தடவை மஞ்சள்.
ஆமாம்,
இந்த அதெல்லாம் நல்ல நீல நீளமா இருக்கு. எப்பொழுதுமே கிழங்கு வகைகள் ரொம்ப ஈஸியாவே வளர்க்க முடியுங்க. அதுவும் மஞ்சள்லாம் ரொம்ப ஈஸியாவே வளரும். பராமரிப்பு அதிகம் தேவைப்படாது. மண் அதுல இருந்தா இருக்கட்டும், விட்டுருங்க. அதுலயே அப்படியே வச்சிடலாம். 4 பேக்ல கொட்டியாச்சுங்க. என்னம்மா கிழங்க வந்து வெளியில எடுக்கல. இது 5வது பேகு, இது 6வது பேகு. அங்க வச்சிருக்கேன் பாருங்க 4 பேகு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு 5 இன்ச்சு அளவு மண் இருக்குதுங்க. அடியில கிழங்கு இல்ல. அந்த மண்ணை அப்படியே அதுலயே வச்சிருக்கோம். மேல மட்டும் ஏதாவது நம்ம பழைய மண் அந்த சவுத்து கட்டையில வச்சிருப்போம் இல்லைங்களா, கைப்பிடி மேல, அந்த மண்ணை தூக்கி போட்டு நம்ம மண்புழு உரம்லாம் கலந்துட்டு ஏதாவது செடி வந்து அதுல வச்சுக்கலாம். அதை அப்படியே வச்சிருங்க அந்த மண். அந்த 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 கோவை கற்றையை எடுத்துட்டு வா கண்ணு, மஞ்சள்லாம் அதுல போட்டுக்கலாம். இங்க எடுத்துட்டு வாங்க.
இந்த எப்படி வைங்க, அந்த ட்ரேவை வைங்க இதுல.
ஒரு இதுக்கு அப்படியே காமி.
இந்த வருஷம் நல்ல மஞ்சள் விளைச்சல் நல்லா இருக்க மாதிரி இருக்குதுங்க. கிழங்கு நல்லா பெருசு பெருசா இருக்கு இந்த வருஷம். இந்த மாதிரி நீளம் அந்த அளவு எல்லா எந்த கிழங்க பார்த்தாலும் இந்த மாதிரி இருக்குது பார்க்கும் போதே. பாருங்க, இங்க பாருங்க, பெருசு பெருசு பெருசா இருக்கு பாருங்க.
ரெண்டு
எல்லாத்தையும் பறிச்சு எடுத்துட்டு காமிக்கிறேங்க. ஏன்னா வீடியோ லென்த்தா போய்கிட்டு இருக்கோம். பறிச்சு எடுத்துட்டு காமிக்கிறேன். இந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா 15க்கு 12 சைஸு க்ரோ பேக்கில் தான் வச்சோம். ஒவ்வொரு பேக்லேயும் ரெண்டு ரெண்டு மஞ்சள் வந்து நடவு பண்ணோம். நடவு பண்ணது கூட நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த வருஷம் வந்து நடவு பண்ணுறப்பையும் முடிஞ்ச வீடியோ வந்து நான் போடுறேங்க. ஏன்னா அதெல்லாம் மே மாதம் தான் நடவு பண்ணணும். மஞ்சள் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு இல்லைங்களா. அடுத்து வந்து சிறுவள்ளி கிழங்கு. சிறுவள்ளி கிழங்கு வந்து 4 பேக்கில் போட்டு விட்ருக்கேன். இந்த மாதிரி கொடி காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அறுவடை பண்ணலாம். முதல்ல வந்து கொடியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து நாளைக்கு வந்து டைம் இருக்கிறப்ப அந்த கொடியெல்லாம் பிச்சு எடுத்துக்குவோம். இது பண்ணுங்க. 4 பேக்கையும் எடுத்தாந்து வச்சாச்சுங்க. சிறுவள்ளி கிழங்கு எப்படி இருக்குன்ட்டு தெரியல, பார்ப்போம். இதை நான் எடுக்கவா? ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாமாங்க? ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாமா? கிழங்கெல்லாம் அறுவடை பண்ணும்போது மண்ணு கொஞ்சம் ஈரமாக இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். கட்டியாக இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போன தடவை நல்ல அறுவடை வந்திருந்தது. இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு தெரியல. இருக்கா? இங்கே வேர் நிறைய இருக்குது. இல்லை இருக்காது, எல்லாம் வேரா இருக்கும் போல. இல்லை இந்த பரம் எனக்கு இருக்குங்க. இதோ இதெல்லாம் கிழங்குதான். எவ்வளோ இது பாருங்க.
செமையா இருக்கு.
இது ஏங்க இந்த கிழங்கு வந்து இவ்வளோ பெருசு இருக்குது? இங்க பாருங்க, இது கிழங்கு தாங்க இவ்வளோ பெருசு இருக்குதுங்க. இந்த வருஷமும் நல்லா தான் விழுந்துருக்கு கிழங்கு.
மனுஷன்
இருங்க வரேன். அம்மா இருங்க இருங்க இருங்க, உள்ள விட்டு தூக்கிடலாம்.
தூக்க முடியாது.
முள்ளு தான், வேற ஒன்றும் இல்லை. இதுல கொஞ்சம் முள்ளு இருக்குங்க. அது கட் பண்ணாலும் அதுல முள்ளு இருக்கும்.
பரவாயில்ல, இந்த வருஷமும் நல்ல அறுவடை தான் நினைக்கிறேன். இந்த 2 பேக்லயும் கிழங்கு இருக்குங்க, நல்லா பெருசு பெருசா இருக்கும், பெரிய பேக். இந்த 2 பேக்ல தான் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டைம் நானும் வருஷம் வருஷம் சொல்லுவேன், நெக்ஸ்ட் டைம் பெரிய பேக்ல வைக்கணும் வைக்கணும்ட்டு, அதை அப்படியே வச்சிடுறது. இங்க கேமிங்க, இப்படி தூக்கி காமிங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே கிழங்கு. இங்க பாத்தீங்களா? அப்படியே உங்கள்கிட்ட இங்க பாரு, என்னங்க என்னோட பேக்ல கிழங்கு சின்னதா தான் இருக்குது. நீங்க எடுத்ததுல பெருசு பெருசா இருந்தது. ஓகே தான், இதுல கொஞ்சம் சின்ன சின்னதா இருக்கு.
இல்லை பெருசா
அவ்வளவுதான், 4 பேகு சிறுவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து லகடாங் மஞ்சள் வேர்
வந்து அம்மா சொல்லிக்குவாங்க.
பாருங்க, முடிச்சாச்சுங்க. சிறுவள்ளி கிழங்கு அறுவடை முடிச்சாச்சு.
ரோட்டை தூக்கி
இந்த வரேன், அதை முடிச்சிட்டு வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, பாம்பு கத்திரி இப்பதான் பிஞ்சு போட, அது காய் நல்லா இன்னும் கொஞ்ச நாள் ஆனா ஒரு முழம் வந்துரும் போல இருக்கு. ஒரு முழம் தான் இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கு. இன்னும் முத்த முத்த இன்னும் கொஞ்சம் பெருசாயிடும்னு நினைக்கிறேன். எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க பாம்பு கத்திரி. மொத்தம் 3 செடி வச்சேங்க பாம்பு கத்திரியில. 3 செடி வச்சேன். 2 செடி நிழலடியில மாட்டிக்கிடுச்சு. அந்த சைடு எந்திரிச்சு வரவே மாட்டேங்குது. இது நல்ல வெயில்ல இருக்கிறதே இது செடி வந்து அந்த அளவு படர்ந்து வர மாட்டேங்குது. இந்த மாதிரி நீளமா இருக்கிற காயெல்லாம் படர்ந்து வராம நெடு நெடுன்னு வளர்ந்து போகுது. இது கொஞ்சம் முத்தணும், முத்துனதுக்கு அப்புறம் அறுவடை பண்ணிக்கலாம். லகடாங் மஞ்சள் இங்க இருக்கு. இது பாருங்க, 3 பை. இது வந்து 3 பையில வச்சேங்க. ஒரு பையில வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சரியா வரல. இந்த 2 பையில வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல பூ கூட வச்சிருச்சு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே. இருந்தாலும் நம்ம அறுவடை பண்ணாம அப்படியே வச்சிருந்தோம். பூ வந்து நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருந்ததுங்க, அழகா இருந்தது. இதை இப்ப அறுவடை பண்ணிக்குவோம்.
நான் வீட்டுக்கு போகிறேன்.
இந்த மஞ்சளை ஒன்னா கலந்துடக்கூடாதுங்க. அதுல தனியா வச்சு அப்புறமா கடைசியா கழுவிக்கலாம். 3 பேக்கையும் எடுத்து வந்து வச்சாச்சுங்க. காட்டுங்க. லகடாங் மஞ்சள் இதான் முதல் முறையா நம்ம பயிர் பண்ணியிருக்கோம். அது மாதிரி நல்லா குண்டு குண்டா இருக்காது, இது கொஞ்சம் மெலிசா இருக்கும்ட்டு நினைக்கிறேன். எப்படி இருக்கு?
ஓகே தானே அதுக்கு. அப்பா கண்ணில் மண் வந்துச்சு. அவ்வளவுதாங்க. 3 பையும் கொட்டி வச்சிருக்கோம் லகடாங் மஞ்சள். இது வந்து கிழங்கெல்லாம் பிரித்து எடுத்துட்டு எவ்வளவு கிழங்கு இருக்குன்ட்டு கடைசியாக காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. லகடாங் மஞ்சள், இது லகடாங் மஞ்சள் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் ஒரு 2 கிலோ இருக்கும்ட்டு நினைக்கிறேன். 3 பை போட்டிருந்தோம் இல்லைங்களா, 2 பையில தான் நல்ல கிழங்கு வந்து உழுந்துருது. ஒரு பையில வந்து செடியே வளரவே இல்லை, அப்படியே சின்னதாகவே இருந்தது. அதுல கிழங்கும் இல்லை. 2 பையில இவ்வளோ கிழங்கு நமக்கு கிடைச்சிருக்குது. கழுவிட்டு பார்ப்போங்க அதை. அடுத்து வந்து மாயிஞ்சி ஒரு பேகு போட்டிருக்கோம், அதை பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாயிஞ்சி. மாயிஞ்சி ஒரே ஒரு பேக் தாங்க போட்டோம். ஒரு பேக் தான் போட்டோம். இது நல்லா காஞ்சி போயிடுச்சு. ரொம்ப நாளாவே காஞ்சி தான் இருக்கு. முன்னாடி இதை அறுவடை பண்ணியிருக்கணும். சரி மொத்தமாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பண்ணாம இருந்தோம். இதை வந்து இப்போ அறுவடை பண்ணிக்குவோம். இதுக்கு தட்டு எடுத்துட்டு வரலையா?
அது
ரேஷன் எடுத்து வந்தோம். ஃபார்முக்கு போகும்போது தான் அந்த பையை எடுத்துட்டு போவோம், கிழங்கெல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கு. அந்த மாதிரி மாடி தோட்டத்துக்கு வரும்போது இந்த பையோட வந்தாச்சு. இதுல வைக்கலாமா? நீர்க்கிழங்கு நிறைய இருக்குது இதுல.
அப்படியா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்கிட்டு இருந்ததே இந்த பாருங்க, இந்த சைடு எல்லாம் நீர் கிழங்கா இருக்கு. கிழங்கு இருக்கு. பா வாசனை பாத்தீங்களா? நீ வந்து பாக்குறியா? வாசனை பாரு, கம கமன்னு.
வச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, இது டிஃப்ரெண்டா கலர் பாருங்க. அப்படி உடைக்கும் போதே வாசனை கம கமன்னு வருது, மாங்காய் வாசனை வருது. அவ்வளவுதாங்க, மாயிஞ்சி அறுவடை பண்ணியாச்சு. 1 கிலோ இருக்குமாங்க? 1 கிலோ இருக்குங்க இது. இதுல ஏதோ தொக்கு மாதிரி செய்வாங்க, ஏதாவது பண்ணிக்கலாம் பார்த்துட்டு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம போட்டிருக்கோம். அடுத்து கொஞ்சம் காய்கறி இருக்கு, அதெல்லாம் பறிச்சுக்கலாம் வாங்க. இங்க பாருங்க, பவானி கத்திரி நல்லா உயரமா வளர்ந்து மேல போய் இருக்குது, பந்தல் வரைக்கும் ஒரு காய் இருக்கு. இங்க பச்சை கத்திரிக்காய் இருக்கு. இங்க கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்கு.
அவ்வளோதாங்க. இங்கே கத்திரிக்காய் அவ்வளோதான். அங்கே ஒன்று இருந்தது, பிஞ்சா இருக்கு. இது பாருங்க, அணில் வந்து சாப்பிடுது பீக்கங்காயை கூட. இங்கே பாருங்க, வரி கத்திரிக்காய் இருக்கு, பறிச்சுக்கலாம். இதையும் ஏதோ கடிச்சு வச்சிருக்கு. இல்லை, அவ்வளோதான். நூல்கோல் இருக்கு, அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. இதில் வந்து ஒரு 2 பெருசாக இருக்குது, இன்னொரு பேக்கில் இருக்குது, ஒரு ஒன்றோ ரெண்டோ இருக்குது. இது 3 தாங்க இதில் பெருசாக இருக்குது. இன்னொரு பேக்கில் கொஞ்சம் பெரிய பெரிய கிழங்கு இருக்குது, அதை போய் பறிச்சுக்கலாம். இது பாருங்க, இதில் ஒன்று இருக்குது, இங்கே இதையும் பறிச்சுக்கலாம். ஒரு 5 நூல்கோல், 5 நூல்கோல் பறிச்சோம்னா ஒரு நேரத்துக்கு நமக்கு கூட்டு வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இங்கே பாருங்க, கொத்தமல்லி, கொத்தமல்லி போட ஆரம்பிச்சிட்டேங்க. நான் இனிமேல் போடலாம் கொத்தமல்லி. மழை காலத்தில் தான் கொஞ்சம் அப்படியே அழுகி போயிடும், இனிமேல் கொஞ்சம் வரும். பக்கத்தில் அரைக்கீரை போட்டு விட்டுருக்கேன், இங்கே பீட்ரூட் போட்டு விட்டுருக்கேன். புதினா பாருங்க, புதினா நல்லா ஜம்முன்னு வந்துக்கிட்டு இருக்குது பாருங்க புதினா. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குளிர்கால பயிர்களில் நான் கோஸ் போட்டேன், நூல்கோல் போட்டேன், பீட்ரூட் போட்டேங்க. கோஸ் கொஞ்சம் முன்னாடியே போட்டேன், ஒரு 3 பாட்டில் வந்து நடவு பண்ணேன். ஒரு பாட்டில் அறுவடைக்கு வந்துருச்சு பாருங்க. இது ஒன்றை மட்டும் நம்ம பறிச்சு எடுத்துக்குவோம். வேரே போகல பாருங்க. இதுக்கு இவ்வளோ பெரிய பேக் வச்சிருக்கோம். இது ரெண்டு இன்னும் கொஞ்சம் பெருசு. இது வந்து அடுத்து வரும், இது அதுக்கப்புறம் வரும். அப்புறமா பறிச்சுக்குவோம் ஒன்று ஒன்றா. பாருங்க, ஓகே, மஞ்சள் எல்லாம் அறுவடை பண்ணியாச்சு இல்லைங்களா? கரும்பு கூட 2 எடுத்துக்குவாங்க. தோகெல்லாம் காஞ்சிருச்சு பார்த்தீங்களா? பொங்கலுக்கு ஊருக்கு போயிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லிட்டு தான் போயிருந்தோம். ஆனால் நான் டெய்லியும் தண்ணி விட சொல்லல, ஒரு நாள் மட்டும் விடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். இது ஆல்ரெடி வேர் வந்து நிறைய போயிட்டனால அதுக்கு ஒரு நாள் தண்ணி பத்தலை, அது டெய்லியும் கொடுக்கணும் அதுக்கு தண்ணி. அதனால கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருச்சு. சரி நம்ம அறுவடை தான் பண்ண போறோமே அப்படின்ட்டு விட்டுட்டேன் நானும். கத்தி எடுத்துட்டு வரல, அதனால அப்படியே உடச்சி எடுத்துட்டேங்க. இன்னைக்கு 2 கரும்பு பறிச்சிருவோம். போலாமா? மாடியே ஒரு அலங்கோலம் ஆயிடுச்சு. நான் இங்கேயே உடச்சி போட்டு வைக்கிட்டா? அவ்வளவுதாங்க, இன்னைக்கு அறுவடை எல்லாம் முடிச்சாச்சு. காய்கறி கொஞ்சம், கிழங்குகள் எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. கீழே போய் வச்சு காமிக்கிறேங்க என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. கீழே போயிட்டு பார்ப்போம். இந்த பக்கத்துல கொழுமிச்சை பாருங்க, பழுத்துருச்சு, நிறம் மாறிடுச்சு, நல்ல வாசனை. அதுவே விழுந்துருச்சு பாருங்க. நிறம் மாறிடுச்சு. அப்பா பாருங்க, கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. வீடியோல எப்படி இருக்குன்ட்டு தெரியல, நேர்ல பார்க்கும்போது கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. அங்க பாருங்க, மினி orange கூட இருக்கு, வாங்க பறிச்சுட்டு போலாம். இந்த மினி orange பாட்டில் இந்த மணத்தக்காளி கீரை வளர்ந்து வளர்ந்தே இந்த மினி ஆரஞ்சை வளர விடவே மாட்டேங்குதுங்க. கீரை நல்லா பசுமையா இருக்கு. ஒரு நாளைக்கு பறிச்சு எடுத்து கூட்டு வச்சுட்டு அப்படியே பிடுங்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதை வளரவே விட மாட்டேங்குது, சத்தை பூரா அது இழுத்துக்கிட்டு. நானும் வேரோட தான் கட் பண்ணி போட்டேன் லாஸ்ட்டாக அந்த மணத்தக்காளி கீரையை. பழம் 1 2 விழுந்திருக்கும் போல இருக்கு, அது மறுபடியும் வந்துருச்சு. இங்க பாருங்க, எடுத்துட்டு வந்தாச்சுங்க. மணி பார்த்தீங்கன்னா, மணி என்னது ஃபோனில் தெரியும் பாரு, மணி 7 இருக்கும்ல, 7 மணி ஆயிடுச்சுங்க. எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு. இப்போ எல்லாத்தையும் மேடையில் உங்களுக்கு அடுக்கி காமிக்கிறேன். இந்த மஞ்சள் இவ்வளோ இருக்கே அப்பா. அடுத்து பாருங்க, சிறுவள்ளி கிழங்கு.
லகடாங் மஞ்சள். அடுத்து வந்து மாயிஞ்சி. நமக்கு இது மஞ்சள்லாம் தெரியுங்கிறனால அப்புறம் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த லகடாங் மஞ்சளையும் அதையும் ஒன்றா போடக்கூடாது, மிக்ஸ் ஆயிருந்தா இதை எங்கிட்டு போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கு எல்லாம் கொட்டி அடுக்கி வச்சுருக்கோம். இதுக்கே ஒரு டைம் ஆயிடுச்சு. அது ப்ரெசன்டேஷன் கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? ஏன்னா இந்த மாதிரி கிச்சனில் அடுக்கி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் இதை வந்து லைக் பண்ணுவீங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கிச்சன் மேடையில் வச்சு இன்னைக்கு வீடியோ போடுறோம். என்னென்ன நம்ம மாடியில் அறுவடை பண்ணிட்டு வந்தோம், என்னென்ன கிழங்கு அப்படின்ட்டு பார்ப்போம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் அப்படியே ஒரு மலை மாதிரி கொட்டி வச்சிருக்கேன் பாருங்க, விரலி மஞ்சள். அதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா சிறுவள்ளி கிழங்கு. இது வந்து முடிக்கிழங்கு அப்படின்ட்டு கூட சொல்லுவாங்க, சிறுவள்ளி கிழங்கு. அதுக்கு பக்கத்துல லகடாங் மஞ்சள். முதல் முறையே நல்லா அறுவடைங்க லகடாங் மஞ்சள் கூட. அதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா மா இஞ்சி. அப்படியே பின்னாடி போனீங்கன்னா கும்குவாட் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். பக்கத்துல பார்த்தீங்கன்னா நெய் மிளகா ஒரு பிளேட்டு. அது காலையிலேயே பறிச்சிட்டேங்க, இருந்தாலும் உங்கள்கிட்ட காமிக்கணுன்ட்டு ஒரு ஆசை. நெய் மிளகா ஒரு பிளேட்டு. அப்படியே பின்னாடி வந்தா கரும்பு, 2 கரும்பு தான் பறித்தோம். பக்கத்துல பார்த்தீங்கன்னா கொழுமிச்சை, ஒரு 5 கொழுமிச்சை பறிச்சிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், கோஸ் ஒன்று பறிச்சிருக்கோம். பின்னாடி நூல்கோல், ஒரே ஒரு பீர்க்கங்காய். அவ்வளவுதாங்க. இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்துல இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து நான் இப்போ உங்களுக்கு வந்து வெயிட் போட்டு காமிக்கிறேன், எந்தெந்த கிழங்கு எவ்வளவு அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வெயிட் போட்டு பார்த்துருவோம் வாங்க. கிழங்க வெயிட் போட்டு பார்த்துருவோங்க. முதல்ல விரலி மஞ்சளை வந்து வெயிட் போட்டு பார்த்துருவோம். ஆஹா, எல்லாம் உடையுது. இந்த ட்ரேவை வச்சு அந்த ட்ரேவை வெயிட்டை மைனஸ் பண்ணி தான் வச்சிருக்கோம். இதுவே 2 கிலோ வந்துருச்சே. அப்பா.
அவ்வளோதானா?
இது பாருங்க, விரலி மஞ்சள் 7.5 கிலோ இருக்குது. இன்னும் எப்படி அந்த கிழங்கு அந்த பாருங்க 7.5 கிலோ, 7.5 கிலோ இருக்கு. கை எடுத்துட்டேன். இன்னும் அந்த செடியிலலாம் இன்னும் கட் பண்ணி எடுக்கல. இன்னும் மண்ணுல வேற கிழங்கு இருக்கா என்னன்ட்டு தெரியல. மண்ணெல்லாம் அப்படியே போட்டுட்டு வந்தாச்சு. இன்னும் எப்படியும் ஒரு அரை கிலோ கிழங்கு வந்து அதுல தேரும். இப்போதைக்கு பாக்குறதுக்கு 7.5 கிலோ இருக்கு. அது நாளைக்கு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுவள்ளி கிழங்கு, அதை வந்து வெயிட் போடுவோங்க. நான் கொட்டிட்டு காமிக்கிறேங்க, வீடியோ ரொம்ப லென்த்தா போயிட்டு இருக்கு. சிறுவள்ளி கிழங்கு 5 கிலோ 780 கிராம் இருக்குதுங்க. 780 கிராம், 7.75, 5.75 கிலோ இருக்குது.
நல்லா நல்லா.
4 பேக்ல, 4 பேக்ல 5.75 கிலோ. நல்ல அறுவடைங்க. அடுத்து லகடாங் மஞ்சளை பார்ப்போம். இதே அள்ளிட்டு பேசன்ல வச்சுட்டு காமிக்கிறேன். லகடாங் மஞ்சள் 1 கிலோ 940 கிராம். 2 பேக்ல இவ்வளவுதான் வந்திருக்குது லகடாங் மஞ்சள். இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். இது வந்து கிழங்கு அந்த அளவு பெருசு பெருசா வராதுன்ட்டு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்னதா தான் இருக்குன்ட்டு. ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்து மாயிஞ்சி. மாயிஞ்சி பாருங்க, ஒரு பேக்ல 1 கிலோ 600 கிராம் வந்திருக்குது. சூப்பருங்க. மாயிஞ்சி நல்ல அறுவடை. இதுல நீர்க்கிழங்கு இருந்தாலுமே இதுல நல்ல அறுவடை வந்து கொடுத்துருக்குது. சூப்பர். ஒரு சூப்பரான கிழங்கு அறுவடை. வெயிட்டும் போட்டு பார்த்தாச்சு. இன்னைக்கு கிழங்கு அறுவடை மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16.5 கிலோ கிட்ட அறுவடை பண்ணியிருக்கேங்க. ஒரு சூப்பரான கிழங்கு அறுவடை இன்னைக்கு பாத்தீங்க.
எல்லாத்தையும் ஏற கட்டணும் அடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்துல ஒரு சூப்பரான அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இனிமே நம்ம மாடி தோட்டத்துல கொஞ்சம் காய்கறி எல்லாம் வைப்போங்க. ஏன்னா கிழங்கு நிறைய போட்டிருந்தோம், நிறைய பேகு கிழங்கு இருந்தனால காய்கறி போட முடியல, காய்கறி அறுவடை பண்ணி வீடியோ போட முடியாம போயிடுச்சு. இனிமே வந்து கிழங்கு எல்லாம் பிடுங்கியாச்சு இல்லைங்களா, அதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறி வைப்போம். கத்திரிக்காய் நாத்தெல்லாம் ரெடியா இருக்கு, அதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அறுவடை பண்றப்ப மறுபடியும் உங்களுக்கு கிச்சன் மேடையில வச்சு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.